குருத்து ஞாயிறு பார்வைகள். இன்று புனித வாரத்தின் தொடக்க நாள். இந்த ஞாயிறை பாடுகளின் ஞாயிறு என்று அழைக்கலாம். நாம் வழக்கமான மொழியில் குருத்து ஞாயிறு என்று அழைக்கின்றோம். இந்த ஞாயிறை பொறுத்தவரை புனித வாரத்தின் சுருக்கம் என்றே சொல்லலாம். அதாவது நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த ஒரு வாரத்தில் எப்பேற்பட்ட வாழ்க்கை வாழ்ந்தார் என்பதை சுருக்கமாக காட்டக்கூடிய ஒரு நிகழ்வு, அல்லது கட்டுரையாக எழுதினால் முன்னுரையாக காட்டக்கூடிய ஒரு நிகழ்வுதான் இந்த குருத்து ஞாயிறு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த குருத்து ஞாயிறின் முதல் நிகழ்வாக ஒரு பவனி நடக்கின்றது. இறுதி நிகழ்வாகவும் ஒரு பவனி நடக்கின்றது. முதல் நிகழ்வில் மகிழ்ச்சியோடு நடைபெறக்கூடிய ஒரு பவனியை பார்க்கின்றோம். அதாவது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை மகிழ்ச்சியோடு எருசலேமுக்குள் கூட்டிச் செல்கின்றார்கள். இறுதி பவனி, இறுதியாக இருக்கக்கூடிய பவனி துக்கமான பவனி, அவரை கொல்வதற்காக அழைத்துச் செல்கின்றார்கள். இதிலிருந்தே இந்த ஒரு வாரத்தில் இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கை எப்படி இருந்தது, எப்படி முடிந்தது என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். அதையே நமது வாழ்க்கையிலும் பொருத்தி பார்த்தால் மனித வாழ்க்கை எப்படி தொடங்கி எப்படி முடிகிறது என்பதை நம்மால் புரிந்து கொண்டு வாழ முடியும். இதை தாண்டி இயேசு கிறிஸ்து இந்த வாரத்தில் எப்பேற்பட்டவராக வாழ்ந்திருக்கின்றார், அவரை சூழ நின்றவர்கள் எப்படி பார்த்தார்கள் என்பதைத்தான் பார்வைகள் என்ற ஒரு தலைப்பின் கீழ் நாம் தியானிக்கப் போகின்றோம். இயேசு கிறிஸ்துவை நான்கு பேர் பார்க்கின்றார்கள். முதலாவது மக்கள் பார்க்கின்றார்கள். இரண்டாவது அவர் உடனேயே மூன்று ஆண்டுகள் வாழ்ந்து கொண்டிருந்த சீடர்கள் பார்க்கின்றார்கள். மூன்றாவது அங்கிருந்த அரசு அதிகாரிகள் பார்க்கின்றார்கள். நான்காவது சமய தலைவர்கள் அவரை பார்க்கின்றார்கள். இந்த நான்கு பேரது பார்வை இயேசு கிறிஸ்துவை எப்படி பார்த்தது என்பதைத்தான் நாம் தியானிக்கப் போகின்றோம். இறுதியாக இயேசு கிறிஸ்து தன்னை பற்றியே எப்படி பார்த்தார் என்பதையும் தியானிக்கப் போகின்றோம். எதன் வழியாக? இன்று நாம் வாசிக்க இருக்கக்கூடிய அந்த மிகப்பெரிய நற்செய்தி பகுதியிலிருந்து இந்த நான்கு பேரும் எப்படி பார்த்தார்கள், இயேசு தன்னைத்தானே எப்படி பார்த்தார் என்பதை தியானிக்கப் போகின்றோம். முதலாவதாக மக்கள். மக்களின் பார்வை இயேசு கிறிஸ்துவின் மீது இருந்தது. மக்கள் இயேசு கிறிஸ்துவை எப்படி பார்த்தார்கள்? நிச்சயமாக அவரை ஒரு மனிதராக மட்டுமே பார்த்தார்கள் என்பது உண்மை. எப்படி என்று கேட்டால், முதல் பவனியின் பொழுது எருசலேமுக்குள் நுழையும் பொழுது அவரை என்ன செய்கின்றார்கள்? கழுதையின் மீது உட்கார வைத்து எல்லோரும் மிகப்பெரிய மகிழ்ச்சியோடு அழைத்து வருகிறார்கள். அழைத்து வரும் பொழுது என்ன பாடுகிறார்கள்? ஆண்டவர் பெயரால் அரசராக வருபவர் வாழ்க என்று பாடுகின்றார்கள்.
இன்னும் வேறு நற்செய்தியில் சென்று பார்க்கும் பொழுது ஓசானா, தாவீதின் மகனுக்கு ஓசானா என்று பாடுகின்றார்கள். தாவீது யார்? ஒரு மிகப்பெரிய அரசர், இஸ்ராயேல் நாட்டை கட்டமைத்த ஒரு அரசர். அவரது மகன் யாராகத்தான் இருக்க முடியும்? அவரும் ஒரு அரசராகத்தான் இருக்க முடியும். அப்படி என்றால் மக்கள் அவரை அரசராக மட்டுமே பார்த்தார்கள், அதாவது மனிதனாக மட்டுமே பார்த்தார்கள். அப்படி மனிதனாக இருப்பவர் அரசராக வரும் பொழுது அவர்களுக்கு மீட்பளிப்பார். அந்த மீட்பு ஒரு சாதாரண மீட்பாக மட்டுமே இருக்க முடியும், தற்காலிக மீட்பாக மட்டுமே இருக்க முடியும் என்பதை மக்கள் உணர்ந்தும் கொண்டார்கள், ஏற்றும் கொண்டார்கள். எங்களுக்கு இந்த அடிமைத்தனம் இப்போதைக்கு வேண்டாம், ஒரு அரசர் வந்து அடிமைத்தனத்திலிருந்து மீட்டால் போதும் என்பது மட்டுமே அவர்களது எண்ணமாக இருந்தது. ஆகவே இயேசு கிறிஸ்துவை கடவுளாக ஏற்றுக்கொண்டார்களா என்றால் தெரியவில்லை. ஒரு சிலர் ஏற்றிருக்கலாம், ஒரு சிலருக்கு அது தேவையில்லாததாக இருக்கலாம். எங்களுக்கு இயேசு மீட்பர், எப்படி அரசர் என்ற முறையில் மீட்பர், மனிதனாக மட்டுமே இருந்தால் போதும் என்பதை பார்த்தார்கள். இரண்டாவது குழுவினர் சீடர்கள். நிச்சயமாக இவர்கள் இயேசுவை கடவுளாக மட்டுமே பார்த்தார்கள், மனிதனாக அல்ல. மூன்று ஆண்டுகளில் அவர்கள் வெளிப்படுத்திய விதம் அத்தனையும் பார்க்கும் பொழுது இயேசு கிறிஸ்துவை அவர்கள் முழுக்க முழுக்க கடவுளாகவே ஏற்றுக்கொண்டார்கள், மனிதனாக அல்ல என்பதை நாம் பார்க்கின்றோம். எப்படி என்று கேட்டால், இயேசு கிறிஸ்து கடவுளை பற்றியெல்லாம் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது எங்களுக்கு தந்தையாகிய கடவுளை காட்டும், அதுவே போதும் என்று சொல்கின்றார்கள். சில பேர் என்ன சொல்கின்றார்கள், எங்களுக்கு மோட்சம் கிடைத்தால் போதும், பரலோகத்தில் ஒரு இடம் கிடைத்தால் போதும் என்று மட்டுமே வேண்டிக் கொண்டார்கள். ஆகவே இந்த வார்த்தைகளை எல்லாம் பார்க்கும் பொழுது அவர் நிச்சயமாக கடவுளிடமிருந்துதான் வந்தவர் என்பது தெளிவாக தெரிகிறது. அதிலும் பேதுருவின் விசுவாச அறிக்கை, நீரே இறைமகன் என்ற அந்த வார்த்தைகள் நிச்சயமாக இவர் கடவுள் மட்டுமே என்பதை அவர்களிடமிருந்து அவர்கள் வாயின் வழியாக நமக்கு எடுத்து காட்டுகின்றது. அவர்கள் இயேசுவை மனிதனாக பார்த்தார்களா என்று கேட்டால் மனிதனாக பார்ப்பதற்கு அவர்கள் தயங்கினார்கள். ஆகவேதான் மனிதனுக்குரிய நிகழ்வுகள் எல்லாம் வரும் பொழுது அவர்கள் அது வேண்டவே வேண்டாம் என்று சொன்னார்கள். பல உதாரணங்களை சொல்லலாம். பேதுரு நான் பாடுபடுவேன் என்று இயேசு சொன்ன பொழுது அது உனக்கு நடக்கவே கூடாது, அது மனிதர்களுக்கு மட்டுமே நடக்க வேண்டும் என்று சொன்னார். அதே போல அவர்கள் மனிதனாக இயேசு கிறிஸ்துவை பார்க்கின்ற பல இடங்களில் யார் பெரியவன், இன்றைய நற்செய்தியிலும் கூட வருகின்றது, அவர்கள் யார் பெரியவன் என்று தங்களுக்குள் சண்டையிட்டுக் கொண்டே இருந்தார்கள். இதெல்லாம் எதை காட்டுகிறது தெரியுமா? இயேசு கிறிஸ்துவை கடவுளாக ஏற்றுக்கொண்டாலும் கூட அவர்களுக்குள்ளாகவே மனித பலகீனம் இருந்தது. அந்த பலகீனத்தின் பொருட்டு இயேசு கிறிஸ்துவனை கடவுளாக பார்த்தாலும் நெருங்கி வருவதற்கு தயங்கினார்கள் என்பதைத்தான் இதெல்லாம் சுட்டிக்காட்டுகிறது. ஆகவே சீடர்களை பொறுத்தவரை அவர்களது பார்வை இயேசு கடவுள், மனிதனாக ஏற்பதற்கு தயங்கினார்கள் என்பது உண்மை. மூன்றாவதாக அதிகாரிகள். யார் இந்த அதிகாரிகள் என்று கேட்டால் அரசு அதிகாரிகள். இன்றைய நற்செய்தியில் குறிப்பிடப்படுவது போல பிலாத்தும் ஏரோது அரசனும் தான் அதிகாரிகளாக தென்படுகின்றார்கள். இவர்களை பொறுத்தவரை இவர்கள் இயேசுவை எப்படி பார்த்தார்கள் தெரியுமா? அவர் கடவுளாயிருந்தால் என்ன, மனிதராயிருந்தால் என்ன, அதை பற்றி எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. நாங்கள் அதிகாரிகள், எங்களிடம் நீங்கள் எந்த காரியத்திற்கு வருகிறீர்களோ அந்த காரியத்தை மட்டும் நாங்கள் பார்க்கின்றோம். ஆகவே நீங்கள் கொண்டு வந்தது எதற்காக? இயேசு கிறிஸ்துவை குற்றவாளி என தீர்ப்பிட வேண்டும் என்பதற்காக. அதை வேலை அந்த வேலையை மட்டும் பார்க்கின்றோம், இவர் குற்றவாளி என்று தீர்ப்பிடுகிறோம் என்று சொல்லி அனுப்பிவிட்டார்கள். அவரை கடவுளாகவும் எண்ணவில்லை, மனிதனாகவும் எண்ணவில்லை. அவர்களை பொறுத்தவரை இவர் யாரோ என்று தண்ணீர் தெளித்து விட்டதை போல பேசுகிறார்கள். இதுதான் உண்மை என்பதையும் இன்றைய நற்செய்தியின் வாயிலாக நாம் அறிந்து கொள்கின்றோம். இயேசு அவர்களுக்கு ஒரு பொருட்டே அல்ல. நான்காவதாக சமய தலைவர்கள். சமய தலைவர்கள் என்று கேட்டால் பரிசேயர்கள், சதுசேயர்கள், மறைநூல் அறிஞர்கள் மற்றும் தலைமை குருக்கள். இவர்களெல்லாம் இயேசுவை எப்படி பார்த்தார்கள்? அவரை ஒரு எதிரியாக மட்டுமே பார்த்தார்கள். அவர்கள் இயேசுவை கடவுளாகவும் பார்க்கவில்லை, மனிதனாகவும் பார்க்கவில்லை. இவர் வாழ்வதற்கே தகுதியற்றவர், ஆகவே இவரை ஒழித்து கட்ட வேண்டும் என்றுதான் நாற்பது நாட்களும் கங்கணம் கட்டி கொண்டு திரிந்தார்கள். தொடக்கம் முதலே கங்கணம் கட்டி கொண்டு திரிந்தார்கள் என்பது நமக்கு தெரிந்ததுதான். அப்படி என்றால் என்ன பொருள்? அவர்கள் கடவுளுக்குரிய பார்வையோடும் பார்க்கவில்லை, மனிதனுக்குரிய பார்வையோடும் பார்க்கவில்லை. கடவுளுக்குரிய பார்வையோடு பார்த்திருந்தால் நிச்சயமாக அவர் மீது விசுவாசம் வைத்திருப்பார்கள். மனிதனுக்குரிய பார்வையோடு பார்த்திருந்தால் அவரை குறைந்தபட்ச ஒரு அன்பாவது செலுத்தி அவரை மனிதாபிமானத்தோடு நடத்தியிருப்பார்கள். அப்படியெல்லாம் நடத்தினார்களா? இல்லை. மிருகத்தை விட கேவலமாக நடத்தி அல்லவா அவரை கொன்று போட்டார்கள். ஆகவே அவர்களை பொறுத்தவரை இயேசுவை கடவுளாகவும் இல்லை, மனிதனாகவும் இல்லை என்று மனிதாபிமானமற்ற முறையில் பார்த்து இவர் சாக வேண்டியவர் என்ற ஒரு பார்வையில் தான் பார்த்து கொண்டிருந்தார்கள். இவர்கள் நான்கு பேரும் இப்படி பார்த்து கொண்டிருக்க இயேசு தன்னைத்தானே எப்படி பார்த்தார் தெரியுமா?
இதுதான் முக்கியம். இயேசு தன்னை கடவுளாகவும் பார்த்தார், மனிதனாகவும் பார்த்தார். இதுதான் உண்மை. ஏன் தெரியுமா? அவரது தந்தையாகிய கடவுள் சொன்னது என்ன? வார்த்தை, கடவுளின் வார்த்தை மனு உருவாகி இந்த உலகத்தில் கன்னிமரியாவின் வயிற்றிலிருந்து பிறக்கப் போகிறது. அதாவது கடவுள் மனிதனாகின்றார். அப்படி என்றால் இயேசு கிறிஸ்து யார்? கடவுளுமானவர், மனிதனும் ஆனவர். நூறு சதவீதம் கடவுளுமானவர், நூறு சதவீதம் மனிதனுமானவர். கடவுளுக்குரிய அத்தனை குணங்களும் அவரிடம் இருந்தன, செயல்பாடுகளும் இருந்தன. அதே போல மனிதனுக்குரிய அத்தனை குணங்களும் இருந்தன, செயல்பாடுகளும் இருந்தன. ஆகவே இயேசு தன்னை தானே கடவுளாகவும் பார்த்தார், மனிதனாகவும் பார்த்தார். இதுதான் உண்மை. இன்றைய நற்செய்தியில் இதற்கான உதாரணங்கள் பல இருக்கின்றன. உதாரணத்திற்கு அவர் கடவுளாக தன்னைத்தானே எப்படி பார்த்தார், அதற்கு என்ன உதாரணம் என்று பார்த்தால், பாஸ்கா விருந்து வைக்கின்றார். பாஸ்கா விருந்தின் பொழுது அப்பத்தை கையில் எடுத்து, அனைவரும் இதை வாங்கி உண்ணுங்கள், இது என் உடல், இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல் என்கின்ற பொழுது கடவுளது செயல் அது. அந்த பாஸ்கா விருந்தை ஏற்படுத்தி சொல்லி தந்ததே யார்தான்? தந்தையாகிய கடவுள். அதை அவர் கொண்டாடுகிறார் என்றால், இதை எடுத்து உண்ணுங்கள் என் உடல் என்று சொல்கிறார் என்று கேட்டால் அது கடவுளுக்குரிய செயல். கடவுள் என்பதை அந்த இடத்தில் நிரூபித்தார். அதே போல ரசக்கிண்ணத்தையும் எடுத்து கடவுள் என்பதை நிரூபித்தார் என்பதை நாம் பார்க்கின்றோம். அதே போல சிலுவை மரணம் யார் அவருக்கு சொல்லித் தந்தது? தந்தையாகிய கடவுள் நீ பாடுபட்டு மரிக்க வேண்டும் என்று சொன்னார். அதையே தான் அவர் சீடர்களுக்கும் பலமுறை சொல்லியிருந்தார். ஆகவே அந்த மரணத்தை தழுவியதன் வழியாக தான் ஒரு கடவுள் என்று சொல்கின்றார், நிரூபிக்கின்றார், மீட்பையும் தருகின்றார். மனிதன் என்பதை கடவுள் எவ்வா இயேசு கிறிஸ்து எவ்வாறு நிரூபித்தார் தெரியுமா? மக்களுக்கும் சரி, சீடர்களுக்கும் சரி, அதிகாரிகளுக்கும் சரி, அல்லது இந்த மறைநூல் அறிஞர்கள் சமய தலைவர்களுக்கும் சரி, இந்த நான்கு பேரும் இன்றைய நற்செய்தியில் வருகிறார்கள் அல்லவா, இவர்களுக்கெல்லாம் தகுந்த முறையில் பதிலளிக்கின்றார். நீ என்னை அரசனாக பார்த்தாய் பார்க்கிறீர்களா மக்களே? சரி, நான் அரசனாக இருந்துவிட்டு போகிறேன் என்று கழுதை மீது ஏறி வருகின்றார். அவர்கள் மகிழ்ச்சியோடு பங்கெடுக்கின்றார். மற்றவர்கள் அவரை இவர்களையெல்லாம் அடக்கி வையும் என்று சொன்ன பொழுது கூட இயேசு என்ன சொன்னார்? விட்டு விடுங்கள், இவர்கள் பாடாவிட்டால் இந்த மலைகள் கூட கூவுமே என்று சொல்லி அவர் மக்களின் உற்சாகத்தோடு சேர்ந்து சொல்கின்றார். இரண்டாவதாக, சீடர்கள் பல விதத்தில் இன்றைய இரவு விருந்தின் பொழுது அவர்கள் பாடுபட்டு கொண்டிருக்கும் பொழுது அவர் மனித பலகீனம் உங்களிடம் இருக்கின்றது, உங்களுக்குள் நீங்கள் பெரியவர் யார் என்று எண்ணிக்கொண்டிருக்க வேண்டாம் என்று சொல்லி அறிவுரை சொல்லி மனிதனாக முதலில் நடந்து கொள்ளுங்கள் என்று சொல்கின்றார். அதே போல அதிகாரிகள் முன்னிலையில் அவர் விசாரிக்கப்படும் பொழுது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எப்படி நடந்து கொண்டார்? அவர் சொன்ன வார்த்தையை நீங்கள் நினைவு கூறுங்கள். பன்றிகள் முன் உங்கள் முத்தை எறியாதீர்கள், அவைகளுக்கு அவற்றின் மதிப்பு தெரியாது மிதித்து போடும் என்று முன்கூட்டியே சொல்லியிருந்தார் அல்லவா? அதே போன்றுதான் பன்றிகளைப் போன்று ஏரோதும் நடந்து கொண்டான், பிலாத்தும் நடந்து கொண்டான். அவர்களை பொறுத்தவரை இவர் ஒரு மனிதனும் அல்ல, கடவுளும் அல்ல, ஒரு பொருட்டே இல்லாதவாறு அவர்கள் அவரிடம் பேசினார்கள். ஆகவே இயேசு கிறிஸ்து அவர்களிடம் ஏதாவது பேசினாரா? பேசவே இல்லை. அதுதான் அவர்களுக்கு கொடுத்த அடி என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். இறுதியாக சமய தலைவர்கள் பாருங்கள், அவர்கள் இவன் வாழவே தகுதியற்றவன் என்று சொன்ன பொழுது என்ன செய்தார்? சரி, நான் அந்த வாழ்வை இழந்து விடுகிறேன் என்று சொல்லி சிலுவையில் ஏறி நின்று இறுதியாக என்ன வார்த்தை சொன்னார்? உங்களை நான் மன்னிக்கிறேன் என்று சொல்லிவிட்டார். இப்படித்தான் மனிதாபிமானத்தோடு நல்ல நீதிமானாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நடந்து கொண்டார். இந்த வார்த்தை எங்கு பார்க்கின்றோம்? இயேசு உயிர் விட்ட பொழுது என்ற நற்செய்தியில் சொல்லப்படுகின்றது. அந்த நூற்றுவர் தலைவர் என்ன சொன்னான்? இவர் உண்மையாலுமே நீதிமான் என்று சொன்னான். அப்படி என்றால் இயேசு கிறிஸ்து இந்த வாரம் முழுவதும் ஒரு நல்ல மனித வாழ்க்கை வாழ்ந்திருக்கிறார் என்பது பொருளாகிறது அல்லவா? அன்பார்ந்தவர்களே, நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம், இயேசு கிறிஸ்துவை பல பேர் பல விதத்தில் பார்த்தார்கள். அந்த பார்வைகள் அத்தனையுமே ஒரு குறைபாடுள்ள பார்வையாக இருந்தது. இயேசு தன்னைத்தானே பார்த்த பார்வை நிறைவான பார்வை. அவர் கடவுளும் மனிதனுமாக இருந்து மக்களை பார்த்தார், அன்போடு பார்த்தார், மீட்பை தந்தார். நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் முழு மனிதனாக இருந்து கடவுளை பார்க்க வேண்டும். அவரை முழு கடவுளாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். மனிதர்களையும் கடவுளாக பார்க்க வேண்டும் என்பதைத்தான் குருத்து ஞாயிறு சொல்லித் தருகிறது. இதை உணர்ந்து கொள்வோம். நல்ல மனிதராகவும் வாழ்வோம். அதுவே கடவுளை அவரிடத்தில் கொண்டு போய் நம்மை கடவுளிடத்தில் கொண்டு போய் சேர்க்கும், நம்மை பிறரிடத்திலும் கொண்டு போய் சேர்க்கும்.